நெக்ஸ்ட் இயர் ipl க்கான mega auction பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஓப்பன் ஆயிருக்கு. இதில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பினஸாக இருங்க. ஒரு அஞ்சு கேப்டன் சிஎஸ்கே டீமில் ஆளுமை பண்ண போகிறாங்க டுவெண்ட்டி ஃபைவ் ipl என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு மிரட்டலான ட்வீட் பண்ணியிருக்காருங்க. உறுதியாக நான் எல்லோ ஜெர்சியில் தான் டெஃபினட்டாக டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளே பண்ணுவேன், எல்லோ சோக்காவை ரெடி பண்ணி வைங்க தலை, I am வெயிட்டிங்னு சொல்லியிருக்காருங்க. ஒரு வேற லெவல் கூஸ்பம் அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாம். ஒவ்வொரு எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்குமே தொடங்கியது மெகா ஏலம், அதாவது நெக்ஸ்ட் இயர் ipl க்கான மெகா மெகா ஏலம் தொடங்கிருச்சுங்க. அண்டு மும்பை டெல்லி கோட்டையை வந்துட்டு நொறுக்கியிருக்காங்க, நசுக்கியிருக்காங்க என்றே சொல்லலாம். சிஎஸ்கே அட்ரா அட்ரா என்று தாங்க சொல்லணும். ஓகே, அந்த அப்டேட் என்னன்னு நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். ஓகேவா? அதாவது எம்ஐ டீம்ல இருந்து அதிகாரப்பூர்வமாக hardik Pandya வந்துட்டு குட் பண்ணியிருக்காரு. அதற்குண்டான வீடியோ நேற்று போட்டிருக்கேன். நான் தெளிவாக இதுலையும் சொன்னேன்னு வைங்களேன், எட்டு நிமிஷம் போயிடும், எனக்கு நாக்கு தள்ளிடும், உங்களுக்கு மூச்சு போயிடும். ஓகேவா? அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்க, நேற்று போட்டிருப்பேன். உங்களுக்கு டெஃபினட்டாக அப்போ தான் இந்த வீடியோ புரியும். ஏன்னா எம்ஐ வந்துட்டு நாலு பிளேயரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஹர்திக் பாண்டியாவை ஆற்றுல விட்டுருக்காங்க, இன்னொரு பிளேயரையும் ஆற்றுல விட்டுருக்காங்க. ஓகேவா? இளம் பிளேயர்களை நம்பி பயணிக்கிறாங்க. அதை வந்துட்டு சிஎஸ்கே அட்வான்டேஜ் படுத்தியிருக்காங்க. அதாவது அதிகாரப்பூர்வமாக hardik Pandya மஞ்சள் சோக்கால வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் பிளே பண்ண போறார் என்றும் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு கைஸ் என்றே சொல்லலாம். ஓகேங்க, இந்த நிலையில் வந்துட்டு டெல்லிக்குள்ள ஒரு மிகப்பெரிய மோதல், அதாவது எம்ஐக்கும் டிசிக்கும் வந்துட்டு அரசியல் ரீதியாக ஆகாது. ஓகேவா? இந்த நிலையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எம்ஐ டீம்ல இருந்து rohit sharma அதிகாரப்பூர்வமாக டிசி கேப்டனாக பயணிக்க போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. பட் என்ன நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஈகோ கிளாஸ் ஏற்பட்டிருக்கு. டிசி டீம்ல இருந்து, அதாவது டிசி டீமே rishabh pant வந்துட்டு ரிலீஸ் பண்றாங்க. ஏன்னா என்னைக்குமே ஒரு கேப்டன் சக்சஸ் பண்ணாதாங்க மதிப்பாங்க. தொடர்ந்து தோல்வியை தழுவினார்னா எவனுமே மதிக்க மாட்டாங்க. ஓகேவா? நீ கேப்டனுக்கு லாய்க்கலடான்னு சொல்லிட்டு rishabh pant ரிலீஸ் பண்ணிட்டு ஏலத்தில் அவர் கம்மியான தொகைக்கு வந்தார்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்களோட நினப்பு தான் பொழப்ப கெடுத்திருக்கு என்று சொல்லலாம். கண்ணை டிக்கர் பண்ணால் எந்த அளவுக்கு புல்லட் வேகமாக போகுமோ அவர் வெளியே வந்த அடுத்த கணமே வந்துட்டு சிஎஸ்கே டீம்ல ஜாயின் பண்ணி விட்டார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா ஏலத்தில் சிஎஸ்கே ஒர்க் பண்ண நாற்பத்தி நாலு கோடி இருக்கு. அதாவது உங்களுக்கே தெரியுங்க, ஒவ்வொரு பிளேயரை கேட்டாலும் எந்த டீம் பிளேயரை கேட்டாலும் அவங்க சொல்ற ஒன்னே ஒன்று தான், எல்லோ ஜெர்சியில் ப்ளே பண்ணணும், அதாவது தோனி தலைமையில் ப்ளே பண்ணணும், அதுதான் என்னோட கனவுன்னு. ஏன்னா தோனிக்கு லாஸ்ட் சீசன் என்பதால் அவருக்கு ஒரு ஃபேர்வெல் மேட்ச் அமைய போதுங்க நெக்ஸ்ட் இயர் ipl. அவருக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய மரியாதை கொடுக்கும் விதமாக தான், அதாவது rishabh pant அடிக்கடி சொல்லியிருக்காரு, என்னோட குரு வந்துட்டு தோனி தான் என்றும் ஹர்திக் பாண்டியாவும் கூட. ஓகேவா? அதாவது தோனிக்கு அப்புறம் நெக்ஸ்ட் கீப்பர் வந்துட்டு rishabh pant சிஎஸ்கே பிக் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஒன்னே ஒன்று நீங்க புரிஞ்சுக்கிறனுங்க, ஒரு டீம்ல வந்துட்டு ஒரு பிளேயருக்கு விளையாட பிடிக்கலன்னு வைங்களேன், அவர் நினைச்ச டீமுக்கு வந்துட்டு போய்க்கலாம். ஓகேவா? அவர் கேட்குற மணியை வந்துட்டு அந்த டீம் வந்துட்டு ஓகே பண்ணாங்கன்னா அவர் அந்த டீம்ல விளையாடலாம். அப்படிதான் ஓகே பண்ணி rishabh pant எடுத்திருக்காங்க. அண்டு ஹர்திக் பாண்டியாவும் இன்க்ளூடிங். அப்போ நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா தெரியும், Dhoni captain, Ruturaj Gaikwad captain, Hardik Pandya captain and Rishabh Pant captain, இப்படி நாலு கேப்டன்கள் வந்துட்டு பயணிக்கும் போது நீங்கள் நினச்சி பாருங்களேன், அது டெஃபினட்டாக ஒரு வேற லெவல் தரமான டீமாக தான் அமைய போகிறது என்றே சொல்லாங்க ipl twenty five. அதான் நான் தமிழில் மென்ஷன் பண்ணியிருப்பேங்க. mega auction வந்துட்டு தொடங்கிருச்சு. எப்படி ப்ரோ டிசம்பர், செப்டம்பர், அக்டோபர் இந்த மந்தில் தானே ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, மிட் விண்டோ அண்ட் ரீட்டன் லிஸ்ட்லாம் ஓகே ஆயிருக்கு. சேம் டைம் ஒவ்வொரு பிளேயர்களும் இன்னொரு டீம் கிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணியிருக்காங்க நான் விளையாட வரேன்னு. இந்த நிலையில் தான் இப்படி ஒரு அப்டேட் ஹிந்தி ஊடகங்களில் வந்திருக்குங்க. அதிகாரப்பூர்வமாக rishabh pant வந்துட்டு எல்லோ ஜெர்சியில் twenty five I P L play பண்ண போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அண்டு rishabh pant வந்துட்டு ஒரு சரியான பிக்காக இருப்பாரா? தோனி வந்துட்டு எதுவுமே யோசிக்காமல் முடிவெடுக்க மாட்டாருங்க. யோசிச்சிட்டாருன்னா அந்த முடிவை மாற்றவே மாட்டார். ஏன்னா அவர் ஒரு ரெண்டு பால் தான் சந்திக்க போறாரு. இந்த வருடம் ipl பாதியில் விளையாண்டு கூட அவர் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார். ஏன்னா டெஸ்ட்ல அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு விக்கெட் கீப்பர் தேவை இல்லையா? இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி தான் தோனி இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கலாம் என்றும் சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டும் இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. rishabh pant வந்துட்டு ஒரு சரியான பிக் தானா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.